நம்ம பார்க்க போகிற பதிவு முருகனின் வேல் தரும் வெற்றி மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு மந்திரம் உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதனை தீர்க்கக்கூடிய ஒரு மந்திரம். இந்த ஒரு மாதம் முழுவதுமே ஆன்மீக பரவசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னா கார்த்திகை மாதம் தான். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கார்த்திகை மாதத்தில் ஏன் இவ்வளோ விசேஷம், இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சிவபெருமானுடைய செல்லப்பிள்ளையான கார்த்திகை மைந்தன் தான் நம்ம முருகப்பெருமான். நம்ம முருகப்பெருமான் இந்த உலகத்தில் அவதரித்த போது அவரை வளர்த்த 6 கார்த்திகை பெண்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக கார்த்திகை மாதம் இருக்குது. அதனால தான் இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் செய்யும் ஒரு சிறு வழிபாடும் கூட முருகனின் பூரண அருளை நமக்கு தரும். பொதுவாகவே இந்த மாதத்தில் ஒரு சிறப்பு பேர் இருக்குது, அதுதான் இந்த ஆன்மீக மாதம். ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, இந்த மாதம் முழுக்க நம்ம வழிபட வேண்டிய கடவுள்கள்லாம் 3 பேர் இருக்காங்க. முதல்ல சிவபெருமான், விஷ்ணு பெருமான், அப்புறம் முருகப்பெருமான். இந்த 3 கடவுளோட வழிபாடும் இந்த ஒரே மாதத்தில் வந்து அமையும். இந்த 3 கடவுளோட சக்தியும் ஒன்றிணையும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே நிச்சயமாக தீரும். அதனால தான் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம எல்லோரும் தீபங்களை ஏற்றி நம்முடைய வேண்டுதல்களை இறைவனிடம் கொண்டு சேர்க்கிறோம். தீபத்தோடு முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, ஒளியே இறைவன், இறைவனே ஒளி அப்படின்னு இந்த உலகத்திற்கு உணர்த்தக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னா கார்த்திகை மாதம். நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போய் பெரிய பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியமே இல்லை. நீங்கள் வீட்டிலே காலையிலும் மாலையிலும் இரு வேளையிலும் உங்களுக்கு பிடித்தமான கடவுள்களை நினைத்து தீபங்களை ஏற்றலாம். அவ்வளவு சிறப்புமிக்க ஒரு மாதம்னா இந்த கார்த்திகை மாதம்தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம முருகப்பெருமான் இருக்கக்கூடிய கோவில்களின் எண்ணிக்கைக்கு அளவே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவக்கார முருகன் சிறுபிள்ளையாக இருக்கும்போதே கோச்சிக்கிட்டு பழனிமலைக்கு போயிட்டார். இந்த ரகசியம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் சிறுபிள்ளையாக முருகன் இருந்தாலும் அவரை யாராலையுமே சீக்கிரமாக ஏமாற்றவே முடியாது. சிறுபாலனாக இருக்கக்கூடிய அதே சமயத்தில் புத்திசாலியாகவும்
மகா ஞானியாகவும் இருக்கக்கூடியவர் தான் நம்ம முருகப்பெருமான்.
இதுக்கு ஒரு பெரிய உதாரணம் என்ன அப்படின்னா, பிரம்மனை அழைத்து பிரணவத்தின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டாராம் முருகப்பெருமான். ஆனால் பிரம்மனுக்கு தெரியல. அதனால் நீ சிருஷ்டியை உருவாக்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி சிறையில் அடைச்சிட்டாராம் நம்ம முருகப்பெருமான். அதை தட்டி கேட்க சிவபெருமான் வந்தபோது முருகப்பெருமான் கேட்டாராம், பிரம்மனுக்குத்தான் தெரியல, நீங்களாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்டாராம். ஆனால் அதுக்கு சிவபெருமான் எனக்கும் தெரியலப்பா, நீயே சொல்லிக் கொடு அப்படின்னு சொன்னாராம் நம்ம சிவபெருமான். அப்பேற்பட்ட நம்ம முருகனுக்கே பாடம் சொன்னவர் தான் நம்ம முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகனோட ஒரு வரி மந்திரத்தை எழுதும்போது நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமாக அது தீரும். சில பேர் நினைக்கலாம், நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை இருக்குது, எவ்வளவு வழிபாடெல்லாம் செய்கிறோம், ஆனாலும் எந்த பலனுமே கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த ஒரு வழிபாடு உங்களுக்கு மிகுந்த பலனை கொடுக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் எழுதலாம் இந்த ஒரு வரி மந்திரத்தை. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் தொல்லையாக இருக்கட்டும், திருமணத்தில் தடைகள் இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம்லாம் இருக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் இது. அந்த மந்திரத்தை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை முதல்ல எழுதிக்கோங்க. உதாரணமாக கடன் தொல்லையாக இருந்தால் கடன் முற்றிலும் தீர வேண்டும் முருகா அப்படின்னு எழுதுங்க. இது மாதிரி திருமணம் விரைவில் கைகூட வேண்டுமா, முதல்ல அதை எழுதிக்கோங்க. செல்வம் சேர வேண்டுமா, செல்வம் சேர வேண்டும் முருகா அப்படின்னு எழுதுங்க. குழந்தை வரம் வேண்டும் முருகா, படிப்பில் நல்ல முன்னேற்றம் வேண்டும் முருகா, இப்படி எதுவாக உங்கள் வேண்டுதல்கள் இருந்தாலும் அதை முதல்ல எழுதிக்கோங்க. கீழே இப்போ நம்ம பார்க்க போகிறது சக்தி வாய்ந்த அந்த ஒரு மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படின்னா, காக்க காக்க கனகவேல் காக்க. இந்த ஒரு வரி முருகன் மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. ஏன் அப்படின்னா முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல் எந்த பிரச்சனை நமக்கு வந்தாலும்
முருகப்பெருமானுடைய வேல் அதனை தகர்த்தெறியும்.
சக்தி வாய்ந்த அந்த 6 வார்த்தைகளை நீங்கள் தினமும் எழுதி வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அத்தனையும் நொடிப்பொழுதில் மறைந்து போகும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் இது. இதை எத்தனை வாட்டி எழுதணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 6 முறை எழுதுங்க. இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்
இந்த மந்திரத்தை எழுதுங்க. இந்த மந்திரத்தை எழுதுவதற்கு முன்பு குளித்துவிட்டு சுத்தபத்தமாக பூஜை அறையில் முருகன் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி அதற்கு பிறகு
இந்த 6 வார்த்தைகளை எழுதுங்க. இந்த மந்திரத்தை 18 நாள் தொடர்ந்து எழுதுங்க. அந்த 18 நாள் முடிந்ததும் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போயிருக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் இது, முருகன் மந்திரம். இந்த மந்திரத்தை எழுதி பயனை பெறுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம கார்த்திகை மைந்தனோட அருளும் ஆசியும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும்.